போறாங்க. ஒரு நாள் பார்க்குறாங்க, குழந்தை நல்ல ஆரோக்கியமா இருக்குது. அது அப்படியே ஆற தழுவுறாங்க, முத்தமிடுறாங்க, சந்தோஷ மழையில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பொழிகிறார்கள். இன்னொரு நாள் வராங்க, அந்த குழந்தைய, தன்னுடைய பச்சிளம் குழந்தையே பால்குடி மறவா அந்த பச்சிளம் சிறுவனை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பார்க்கிறார்கள். அந்த குழந்தையினுடைய உயிர் இப்ராஹிமு யஜீது பினஃப்ஸிஹி, அவருடைய உயிர் அப்படியே தொண்டை குழி அடைந்து ஊசலாடி கொண்டிருக்கிறது. அந்த பச்சிளம் குழந்தை அப்படியே அந்த உயிர் ஊசலாடி கொண்டு மரண வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்த அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் மழை பொழிகிறது. அப்போது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், வஅன்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க அழுவுறீங்களா? அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னஹா ரஹ்மா, இது அல்லாஹ் ஏற்படுத்திய இரக்க குணம், கண்ணீர் வரதான் செய்யும். ஆனால் அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல் ஐன ததுமாஉ வல் கல்ப யஹ்சனு வ இன்னா பிஃபிராகிக யா இப்ராஹிம் லமஹ்சூனூன் வலா நகூலு மா லா யர்லா ரப்புனா. இப்ராஹிமே, என்னுடைய இரு கண்களும் கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்கிறது, என்னுடைய உள்ளம் கவலையால் வாடி வதைந்து கொண்டிருக்கிறது, உன்னுடைய பிரிவால் கடுமையான துயரத்திற்கு நாங்கள் ஆளாகி இருக்கிறோம். ஆனாலும் இறைவனுக்கு பிடிக்காத வார்த்தைகளை, அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தும் வார்த்தைகளை என்னுடைய நாவால் நான் சொல்லிவிட மாட்டேன். நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கலாம், சுவனத்துடைய தலைவராக இருக்கலாம், பெரும் பொறுப்பிலே நான் இருக்கலாம், இறைவனுக்கு நெருக்கமானவனாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் இந்த உயிரை எடுத்துக்கொண்டான் என்றால் அந்த உயிர் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அது மேல நான் எவ்வளவு நேசம் வச்சிருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத வார்த்தையை நான் சொல்லிட மாட்டேன் என்று பொறுமை காத்தார்களே அல்லாஹ்வுடைய தூதர். இது மாதிரியான ஒரு பொறுமை நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். நம்முடைய உயிர் பிரிகின்ற தருணத்திற்கு முன்னால் நம்முடைய ஏற்பாடுகள், நம்முடைய நன்மைகளிலே நாம் முந்தி செல்வதை போன்று நமக்கு நெருக்கமானவர்களுடைய உயிர் பிரிகின்ற தருணத்திலேயும் அவர்களுடைய அந்த மரணத்தை பார்க்கின்ற சமயத்திலேயும் தரிகட்டு அந்த நிதானத்தை இழந்து இறைவனுக்கு எதிராக பேசுபவர்களாக மாறிவிடக்கூடாது. சொல்ல மகனை இழந்தாங்க, பேர குழந்தை இழ இழக்கிறாங்க. ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய மகளாருடைய மகன், அவரை இழக்கிறாங்க. அந்த சமயத்திலேயும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் மழை பொழிகிறது. அப்போவும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னலில்லாஹி மா அஹத வ மா அஅதா, அல்லாஹ்வுக்கு அவன் கொடுப்பதும் அவன் எடுப்பதும் அவனுக்கு சொந்தமானது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு காலக்கெடு வைத்திருக்கின்றான். அப்போது அந்த உயிரை எடுத்துதான் அவன் தீருவான். அதிலே எந்த விதமான தயக்கமும் இல்லை என்பதை கண்ணீர் சிந்தினாலும் கவலையிலே ஆழ்ந்தாலும் எப்படிப்பட்ட துக்கத்திற்கும் துயரத்திற்கும் ஆளானாலும் நான் அல்லாஹ்விற்கு கோபத்தை ஏற்படுத்துகிற வார்த்தையை ஒருபோதும் சொல்லிவிட மாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். மகனை இழந்தாங்க, பேரனை பேர குழந்தை இழந்தாங்க, மகளை இழந்தாங்க, மனைவிமார்களை இழந்தாங்க, தன்னுடைய அன்பு தோழர்களை இழந்தாங்க. இப்படி தனக்கு நெருக்கமானவர்களை எல்லாம் பல கட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இழந்தும் கூட அந்த நேரத்திலே எல்லாம் அல்லாஹ்வின் மீது கோப வார்த்தைகளை கொட்டவில்லை. இறைவனுக்கு நெருக்கமானவர்கள் அவர்களை விட வேறு யாரும் உண்டா? அப்படி இருந்தும் கூட இறைவனின் மீது கோபத்தை கொட்டவில்லை. ஆனால் இன்றைக்கு நாம் இறைவனிடத்துல இறைவன் ஒரு சோதனையை கொடுத்து விட்டால், இது போன்ற ஒரு பிரிவை கொடுத்து விட்டால், உயிர் பிரிகின்ற தருணத்தை கொடுத்து விட்டால், உடனே இறைவனை நோக்கி சாபக்கேடான வார்த்தைகளையும் இறைவனுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற வார்த்தைகளையும் கொட்டி தீர்த்துகிறோமே, இது நியாயமா? சிந்தித்து பாருங்கள். அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையை, நாம வாழுகின்ற இந்த காலகட்டத்தை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? இந்த உயிர் பிரிகின்ற தருணத்திலே நல்ல மனிதனுடைய மரணம் எப்படி இருக்கும், தீய மனிதனுடைய மரணம் எப்படி இருக்கும் பார்த்தாச்சு. அப்ப இன்றைக்கு நாம நம்முடைய உள்ளத்தில ஒரு உறுதிப்பாட்டு எடுக்க வேண்டும். என்னுடைய மரணம் சிறப்பான முறையில் இருக்க வேண்டும், வானவர்கள் அந்த தூய்மையான முறையில் என்னை கைப்பற்ற வேண்டும், என்னை மரியாதையான முறையிலே கைப்பற்ற வேண்டும், எனக்கு அருள் உண்டாக வேண்டும், நான் சுவனத்திலே நான் நுழைய வேண்டும். அதனால் என்னுடைய வாழ்க்கையை நான் தூய்மைப்படுத்திக் கொள்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை நன்மையை நோக்கி நான் விரைத்து விரைந்து செல்கிறேன், வேகம் எடுத்து செல்லுகிறேன், தீமைகளிலிருந்து விலகி நிற்கின்றேன். எத்தனையோ தீமைகளை நான் செய்கிறேன், பொய் பேசுகிறேன், புறம் பேசுகிறேன், பாவமான காரியங்களை செய்கின்றேன், அனைத்தையும் இன்றோடு விட்டு விடுகிறேன், நன்மைகளை விரைந்து செல்கிறேன், தொழுகையை விட்டு இருக்கின்றேன், அதை நோக்கி விரைந்து செல்கிறேன். இறைவன் எதையெல்லாம் நன்மைகள் என்று பட்டியலிட்டு இருக்கின்றானோ அதை நான் செய்ய முற்படுகிறேன் என்று நம்மில் ஒவ்வொருவரும் உறுதிப்பாட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் நம்மை மரணத்திற்கு நம்மை அதிகம் அந்த மரணத்தினுடைய நினைவு நமக்கு அதிகம் ஒரு படிப்பனையாக இருக்கிறது. அந்த மரணத்தினுடைய நினைவு நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை கொடுக்க வேண்டும். வெறுமனே கேட்டோம், உயிர் பிரிகின்ற தருணம் கேட்டோம், சரி அதோட க இந்த காதில் வாங்குவோம், மறு காதில் விட்டுட்டோம் என்று கடந்து சென்று விடக்கூடாது. இந்த காலத்துல இறைவன் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறான், பின்னால் என்னென்ன நடக்கும் என்பதை உபதேசித்திருக்கிறான். அந்த உபதேசத்தை பெற்று படிப்பினை நாம் வாழுகிற இந்த தருணத்திலேயே செய்தால்தான் உண்டு. இல்லைனா உயிர் பிரிகிற நேரத்தில் எவ்வளவுதான் அழுது புலம்பினாலும் புரண்டாலும் எந்த விதமான பயனும் இறைவனிடத்திலே கிடைக்க பெறாது என்பதை நாம் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் வாயிலாக பார்த்து விட்டோம். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த மரணத்தை நினைவு கூறுவதை பற்றி சொல்லுகிறார்கள். அக்ஸிரூ மின் திக்ரி ஹாதிமல் லஸ்ஸாத், மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். நாம் வாழுகிற தருணத்திலே மரணத்தை அதிகமாக நினைவு கூறுவோம். நாம் மரணிக்கக்கூடியவர்கள் தான் என்பதை உறுதியாக நம்பி இருக்கின்றோம். அதை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தி நன்மைகளை நோக்கி விரைந்து தீமைகளிலிருந்து விலகி நிற்கின்ற நல்லடியார்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.